ஹலோ மக்களே, welcome back. இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம் ஒரு crime killer movie. இந்த மூவில நிறைய twist அண்ட் டர்ன்ஸ், நிறைய த்ரில்லிங்கான விஷயம் இருக்கு. கூடவே கொஞ்சம் ரொமான்ஸும் இருக்கு. வாங்க கதைக்குள்ள போலாம். படத்தோட ஸ்டார்டிங்ல ஒருத்தர் காட்டுறாங்க. அவர் பேர் ராம் பிரசாத். அவர் ஒரு கார்பெண்டர். வேலை விஷயமா ஹைதராபாத் போக வேண்டியவர் லாஸ்ட் மினிட்ல போஸ்ட்போன் ஆனதுனால வீட்டுக்கு திரும்பி வராரு. வீட்டுல அவரோட மனைவி காட்டுறாங்க. அவர் மனைவி பேர் ஜான்சி. ஜான்சி ராம் பிரசாத்தை பார்த்ததும் ஏன் ஹைதராபாத் போலையான்னு கேக்குறாங்க. ராம் பிரசாத்தும் இல்ல லாஸ்ட் மினிட்ல போஸ்ட்போன் ஆயிடுச்சு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு பேசிக்கிட்டே கபோர்டு ஓபன் பண்றாரு. பார்த்தா கபோர்ட்ல இருந்து ஒரு ஆள் ராம் பிரசாத்தை கீழே தள்ளி விட்டுட்டு வேகமா ஓடி போறான். ராம் பிரசாத்தும் ஜான்சியை பாக்குறாரு. ஜான்சி தலை குனிஞ்சு நிக்கிறாங்க. ராம் பிரசாத்துக்கு இங்க என்ன நடக்குதுன்னு புரியுது. ஜான்சியோ ராம் பிரசாத் கிட்ட மன்னிப்பு கேட்கிறா. ராம் பிரசாத்தும் அடிக்க கை ஓங்குறாரு தவிர அடிக்க மனசு இல்லாம வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லிடுறாரு. நம்ம மனைவி நமக்கு இப்படி ஒரு துரோகத்தை பண்ணிட்டாளேன்னு நினைச்சு மனசு உடஞ்சி வருத்தப்பட்டுட்டு இருக்காரு. அப்ப பார்த்தா அவர் வீட்டு கதவை யாரோ தட்டுற சத்தம் கேக்குது. யாருன்னு போய் பாக்குறாரு. வெளியே போலீஸ் நிக்கிறாங்க. போலீஸ் அவரை வெளியே இழுத்துட்டு போறாங்க. அங்க பார்த்தா அவர் மனைவி மகளிர் சங்கத்தை கூட்டிட்டு வந்து இவர் தினம் தினம் என்ன பாலியல் ரீதியா துன்புறுத்துறாருன்னு ஒரு பொய்யான புகார் கொடுத்து ராம் பிரசாத்தை உள்ள தள்ளிடுறாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு ராம் பிரசாத் வெளியே வராரு. மரியாதையா பார்த்துட்டு இருந்த ஊர் மக்கள் எல்லாமே அவரை ரொம்பவே கேவலமா பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. நியூஸ்ல எல்லாம் போட்டு அசிங்கப்படுத்துறாங்க. கூடவே வேலையும் போயிடுது. இதெல்லாம் நினைச்சு ராம் பிரசாத் ரொம்பவே மனசு உடைஞ்சு போயிடுறாரு. ஒரு நாள் வீட்டுக்கு வெளியே உயரமான மரத்துல ஒரு ட்ரீ ஹவுஸ் ரெடி பண்றாரு. இதோட இந்த சீன் கட் ஆகுது. அப்படியே சில வருஷம் கடந்து போகுது. இப்ப பிரசன்ட காட்டுறாங்க. இங்க வைசாக் பீச்ல ஒரு ஆள் தன்னோட நாய் கூட ஜாகிங் போயிட்டு இருக்காரு. ஜாகிங் போய் முடிச்சுட்டு ஒரு கடையில டீ சொல்லிட்டு பெஞ்ச்ல உட்காராரு. பின்னாடி பார்த்தா ஒரு காதல் ஜோடி கடலை போட்டுட்டு இருக்காங்க. அதை பார்த்த இவரு டேய் டேய் இன்னும் பொழுதே விடியல அதுக்குள்ளவான்னு கேக்குறாரு. அதுக்கு அவங்க கண்டுக்காம கடலை போட்டுட்டு இருக்காங்க. இந்த இடத்துக்கு ஒரு போலீஸ் வராரு. வந்து கேடி சார் உங்களை அவசரமா கூப்பிடுறாங்க வாங்கன்னு கூப்பிடுறாரு. பெஞ்ச்ல உட்காந்து இருக்கிறவரோ உட்காரு, டீ குடிக்கிறியா, டீ குடிச்சிட்டு போலான்னு கேஷுவலா சொல்றாரு. அட ஆமாங்க, இவர் தான் இந்த கதையோட ஹீரோ. இவரோட பேர் கிருஷ்ணதேவ். ஷார்ட்டா கேடின்னு கூப்பிடுவாங்க. வைசாக் கிரைம் பிரான்ச்ல எஸ்பியா இருக்காரு. ஒரு பிரில்லியண்டான போலீஸ் ஆபீசர்னே சொல்லலாம். பீச்ல ஒரு கிரைம் நடந்திருக்கும். அங்கதான் அவசரமா நம்ம ஹீரோவை வர சொல்லியிருப்பாங்க. அந்த இடத்துக்கு தான் நம்ம ஹீரோவும் கிளம்பி வராரு. ஹீரோ அங்க வரதுக்கு முன்னாடியே பிரஸ் மீடியால அங்க வந்திருப்பாங்க. அதை பார்த்ததும் ஹீரோ டென்ஷன் ஆகிறாரு. கிரைம் பார்க்கல, இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்ணல, அதுக்கு முன்னாடியே மைக்கை தூக்கிட்டு வந்துருவீங்களான்னு கோவமா பேசுறாரு. பேசிட்டு சாரி இவங்க எல்லாத்துக்கும் டீ கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு கிரைம் நடந்த இடத்துக்கு போறாரு. இங்க ஒரு ஆளை எங்கேயோ கொலை பண்ணி இங்க பீச் ஓரமா ஒரு போட்ல கொண்டு வந்து போட்டிருக்காங்க. ஆல்ரெடி ஒரு போலீஸ் டீம் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு எந்த ஒரு எவிடன்ஸுமே கிடைக்கல. அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோ வராரு. வந்து இவங்க வீட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்களான்னு கேக்குறாரு. இல்ல சார், இனிமே தான் பண்ணணும்னு சொல்றாங்க. ஏதாவது கிடைச்சதான்னு கேட்க மொபைலும் பர்ஸும் கிடைச்சதுன்னு கொடுக்குறாங்க. மொபைல் லாக் ஓபன் பண்ணி அவங்க வீட்டுக்கு கால் பண்றாரு. அவங்க அண்ணன் கிட்ட நடந்ததை சொல்லி சம்பவம் நடந்த இடத்துக்கு வர சொல்றாரு. கொஞ்ச நேரத்திலேயே அந்த அண்ணனும் வந்துடுறாரு. வந்து நம்ம ஹீரோ கிட்ட யார் பண்ணது, என்ன நடந்துச்சு, யார் பண்ணியிருந்தாலும் அவங்களை கண்டுபிடிக்காம விடக்கூடாதுன்னு சொல்றாரு. நம்ம ஹீரோவும் கண்டுபிடிச்சிடலாம், ஆனா எனக்கு ஒரு டவுட், நான் சம்பவம் நடந்த இடத்துக்கு தான் உங்களை வர சொன்னேன், ஆனா எந்த இடம்னு நான் சொல்லலையே, எப்படி கரெக்டா வந்தீங்கன்னு கேட்டு அவரை லாக் பண்றாரு. ஆமாங்க, அவங்க தம்பியை அவரோட அண்ணனே கொலை பண்ணி இங்க கொண்டு வந்து போட்டிருப்பாரு. ஒரு அரை மணி நேரத்துல ஈஸியா அழகா இந்த கேஸை சால்வ் பண்ணிருப்பாருங்க. குற்றவாளியும் அரெஸ்ட் பண்ண சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாரு. அங்க இருக்கிற பிரஸ் மீடியா எல்லாம் எப்படி இவ்வளவு சீக்கிரம் கண்டுபிடிச்சிங்கன்னு கேக்குறாங்க. அதுக்கு நம்ம ஹீரோவோ ஒரு கேஸை சால்வ் பண்ண அஞ்சு நிமிஷம் போதும், அதுக்காக டே நைட்டு தூங்காம கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்றாரு. அப்படியே எங்க போலீஸ் ஸ்டேஷன் காட்டுறாங்க. ஸ்டேஷன்ல ஒரு கான்ஸ்டபிள் நம்ம ஹீரோக்கு டீ எடுத்துட்டு வந்து கொடுக்குறாரு. நம்ம ஹீரோவும் நீயும் ஒரு டீ எடுத்து குடின்னு சொல்ல வேணான்னு சொல்லிட்டு அப்புறம் எடுத்து குடிக்கவும் ஆரம்பிக்கிறாருங்க. ஹீரோ டீ குடிச்சுக்கிட்டு புதுசா வந்த ஏடிஜிபி பத்தி உனக்கு என்ன தெரியும்னு கேட்க அந்த கான்ஸ்டபிளும் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்னு சொல்லிக்கிறாங்கன்னு சொல்றாரு. நம்ம ஹீரோவும் உனக்கு ரெண்டு நாள் டைம் தரேன், அதுக்குள்ள அந்த ஏடிஜிபி பத்தி ஃபுல் டீட்டெயிலும் எனக்கு கலெக்ட் பண்ணி சொல்லணும்னு சொல்றாரு. நம்ம ஹீரோவோட கேபினுக்கு வர்ஷான்னு ஒரு லேடி போலீஸ் வராங்க. வர்ஷாவை நம்ம ஹீரோவுக்கு அசிஸ்டண்டா அப்பாயின்மெண்ட் பண்ணிருப்பாங்க. ஆல்ரெடி நம்ம ஹீரோவும் வர்ஷாவும் ஒன்னா ஒர்க் பண்ணிருப்பாங்க. நம்ம ஹீரோவை வர்ஷாவை பார்த்து என் லைஃப்லயே ஒரே ஒரு கேஸ் மட்டும் தான் என்னால சால்வ் பண்ண முடியல, அதுவும் உன்னோட கவனக்குறைவாலன்னு கோவமா சொல்லிட்டு இங்க இருந்து முதல்ல போன்னு சொல்லிடுறாரு. அப்படியே சேர்ல வந்து உட்கார்றாரு. ஒரு மெசேஜ் வந்திருக்கு, என்னன்னு எடுத்து பாக்குறாரு. பார்த்து சின்னதா ஒரு ஸ்மைலும் பண்றாரு. அடுத்தது என்ன, நம்ம ஹீரோயின் இன்ட்ரோடக்ஷன் தான். இவங்க தான் இந்த கதையோட ஹீரோயின். இவங்க பேரு ஆர்யா. இவங்க சொந்தமா ஒரு பொட்டிக் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம உமன்ஸ் கிளப்ல மெம்பராவும் இருக்காங்க. இப்பயும் அங்கதான் ஸ்பீச் கொடுத்துட்டு இருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, இவங்க ஒரு பொட்டிக் வச்சிருக்காங்க இல்லையா, அந்த பொட்டிக்கு தேவையான துணி எல்லாத்தையுமே நெசவாளிகள் கிட்ட இருந்து வாங்க போறேன், அதுவும் பெண் நெசவாளிகளுக்கு உதவுற விதமா இதை நான் செய்ய போறேன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஸ்பீச் முடிச்சுட்டு வெளியே வராங்க. வெளியே வந்து பார்த்தா நம்ம ஹீரோ வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ஹீரோவும் ஹீரோயினும் சேர்ந்து டின்னருக்கு போறாங்க. டின்னர் போன இடத்துல நம்ம ஹீரோ ஹீரோயினுக்கு ப்ரொபோஸ் பண்ணிடுறாரு. உனக்கு ஓகேன்னா என் வீட்டு கதவு எப்போ உனக்காக திறந்திருக்கும், நீ எப்ப வேணா வரலான்னு சொல்றாரு. அதுக்கு ஹீரோயினும் நான் யோசிச்சு சொல்றேன்னு சொல்றாங்க. அப்படியே அங்கிருந்து ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. இங்க நம்ம ஹீரோவோட வீட்டை காட்டுறாங்க. ஹீரோ அவங்களோட அப்பா அம்மா கிட்ட வீடியோ கால் பேசிட்டு இருக்காரு. பேசிட்டு இருக்கும் போதே காலிங் பெல் சத்தம் கேக்குது. யாருன்னு போய் கதவை திறந்து பார்த்தா நம்ம ஹீரோயின் நிக்கிறாங்க. பொட்டி படுக்கையோட வந்திருப்பாங்க. இதை பார்த்ததும் நம்ம ஹீரோ யோசிச்சு சொல்றேன்னு சொன்னேன்னு கேட்க நம்ம ஹீரோயின் சிரிச்சுக்கிட்டே யோசிச்சுட்டேன்னு சொல்றாங்க. அப்புறம் என்ன, நம்ம ஹீரோ ஹீரோயினா அலேக்கா தூக்கிட்டு வீட்டுக்குள்ள போறாரு. அதுக்கப்புறம் சாங் தான். சாங்ல பிளாஷ்பேக் காட்டுறாங்க. நம்ம ஹீரோ ஹீரோயினா அவங்களோட பொட்டிக்ல தான் முத முத மீட் பண்ணிருப்பாரு. ஹீரோக்கு ரொம்பவே பிடிச்சி போகுது. அப்படியே ஃப்ரெண்ட்ஸ் ஆகுறாங்க. நிறைய ட்ரிப்லாம் பிளான் பண்றாங்க. சாங்கும் முடியுது. அப்படியே இங்க ஒரு பார் காட்டுறாங்க. பார் ரிசப்ஷன்ல ஒரு பொண்ணு வேலை பார்த்துட்டு இருக்கா. வேலை முடிஞ்சு எல்லாரும் கிளம்பி போயிடுறாங்க. ஆனா அந்த பொண்ணு மட்டும் கிளம்பாம வேலை செஞ்சுட்டு இருக்கா. இந்த இடத்துக்கு ஒரு பவுன்சர் வரான். நீங்க வேலை முடிஞ்சு போற வரைக்கும் நான் உங்க கூட இருக்கேன்னு சொல்றான். அதுக்கு அந்த பொண்ணும் இல்ல நீ கிளம்பு நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிடுறா. அவனும் அங்க இருந்து கிளம்பிடுறான். கொஞ்ச நேரத்துல ஒரு சத்தம் கேக்குது. அவ திரும்பி பாக்குறான். அதோட அந்த சீன் கட் ஆகுது. அப்படியே இங்க ஹீரோவோட வீட்டை காட்டுறாங்க. இங்க ஹீரோயினோட அம்மா வந்திருப்பாங்க. ரெண்டு பேரும் எப்படி கல்யாணம் பண்ணிக்காம ஒரே வீட்டுல ஒன்னா இருக்கீங்கன்னு கேட்டு ஹீரோ கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு ஹீரோவோ உங்க பொண்ணை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் உங்க பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன், ஆர்யாக்கு என்ன பிடிச்சிருக்கா இல்லையான்னு தெரியல, அதுக்காக தான் நாங்க லிவிங் டுகெதர்ல இருக்கோம்னு சொல்லி ஒரு வழியா கன்வின்ஸ் பண்ணி முடிக்கிறாரு.
முடிச்சதும் அவருக்கு ஒரு கால் வருது. யாருன்னு பாத்தீங்கன்னா ஹீரோவோட ஃப்ரெண்டு தான் கால் பண்ணிருப்பாரு. நான் உன்னோட ஆபீஸ்ல தான் இருக்கேன், நீ சீக்கிரமா கிளம்பி வான்னு சொல்லுவாரு. ஹீரோவும் ஆபீஸ் கிளம்பி வந்துடுறாரு. ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிறாங்க. ஹீரோவோட ஃப்ரெண்டு ட்ரெஸ் எல்லாம் ஒரே மண்ணு மண்ணா இருக்கு. அதை பார்த்துட்டு ஹீரோ என்னடா ட்ரெஸ் எல்லாம் ஒரே மண்ணா இருக்கு, யார்கிட்ட அடி வாங்கினேன்னு கேட்டு நக்கல் பண்றாரு. அதுக்கு ஹீரோவோட ஃப்ரெண்டும் இல்லடா செபியால ஒரு சின்ன இஷ்யூ ஆயிடுச்சு, எனக்கு ஒரு ஃபேவர் வேணும், இது கிரைம் சஸ்பெக்ட் போன், இந்த போனை இமிடியேட்டா ட்ராக் பண்ணணும், ஹைதராபாத் ஃபேரன்சிக் அனுப்ப டைம் இல்லைன்னு போனை ஹீரோ கிட்ட கொடுக்குறாரு. ஆமாங்க, ஹீரோவோட ஃப்ரெண்டும் ஹைதராபாத் கிரைம் பிரான்ச்ல ஒர்க் பண்ணிட்டு இருப்பாரு. ஒரு பார்ல கொலை நடந்திருக்கும். அங்கதான் இவங்க மூணு பேருமே வந்திருப்பாங்க. உள்ள போய் பார்த்தா ஒரு பொண்ணை ரொம்பவே கொடூரமான முறையில கொலை பண்ணி போட்டிருப்பாங்க. அந்த பொண்ணு யாருன்னு பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் ஒரு பார் ரிசப்ஷன்ல ஒரு பொண்ணை காட்டினாங்க இல்லையா, அந்த பொண்ணை தாங்க கொன்னு இருப்பாங்க. அந்த பொண்ணோட தலை, கை, கால், உடம்புன்னு தனித்தனியா வெட்டி ஒன்னா சேர்த்து வச்சிருப்பாங்க. அதை பார்த்து அங்க இருக்கிற எல்லாருமே மிரண்டு போயிட்டாங்கன்னே சொல்லலாம். நம்ம ஹீரோ கொலை செய்யப்பட்ட அந்த பொண்ணோட கழுத்துல ஒரு பைட் மார்க் இருக்கிறத நோட் பண்றாரு. வலது கையில ஒரு என்ட்ரி ஸ்டாம்ப் இருக்கு, கை விரல்கள் துண்டிக்கப்பட்டிருக்கு, கூடவே ரத்தக்கரை படிஞ்ச ஒரு ஷூவோட மார்க்கும் கிடைக்குது. இது எல்லாத்தையுமே ஃபாரன்சிக் நோட் பண்ண சொல்லிட்டு அங்க இருந்து வெளியே வராரு. வெளியே வந்தா பாரோட ஓனரும் பவுன்சரும் நிக்கிறாங்க. நம்ம ஹீரோ அந்த பார் ஓனர் கிட்ட அந்த பொண்ணை பத்தி விசாரிக்கிறாரு. அதுக்கு அந்த ஓனரும் அந்த பொண்ணு பேர் சஞ்சனா, ரெண்டு வருஷமா இந்த பார்ல வேலை பாக்குறா, கடைசியா அந்த பவுன்சர் தான் அந்த பொண்ணை பார்த்தேன்னு சொல்றான். அதுக்கு நம்ம ஹீரோவும் சஞ்சனா கொலை செய்யப்பட்ட அன்னைக்கு நைட் எங்க இருந்தீங்கன்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த ஓனரும் நான் என்னோட வீட்டுல இருந்தேன்னு சொல்றான். அடுத்து பவுன்சர் கிட்ட விசாரிக்கிறாரு, என்ன நடந்துச்சுன்னு கேட்க அந்த பவுன்சரும் நடந்ததை சொல்றான். நம்ம ஹீரோக்கு அவங்க ரெண்டு பேர் மேலயும் ஒரு சின்ன டவுட் இருக்கு. ஒரே குழப்பமா அங்கிருந்து கிளம்புறாரு. வீட்டுக்கு வந்து நடந்த எல்லாத்தையுமே ஹீரோயின் கிட்ட சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கு நம்ம ஹீரோயினும் யார் பண்ணதுன்னு நீ தான் கண்டுபிடிக்கணும், நீ ஏன் இப்படி எமோஷனல் ஆனா எப்படின்னு கேக்குறாங்க. அவங்க சொன்ன அந்த வார்த்தை நம்ம ஹீரோக்கு ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுக்குது. அடுத்த நாள் காலையில நம்ம ஹீரோ, வர்ஷா, ஹீரோவோட ஃப்ரெண்டு மூணு பேரும் சேர்ந்து ஃபாரன்சிக் லேப் வராங்க. அங்கதாங்க மிரண்டு போற அளவுக்கு ஒரு விஷயத்த சொல்றாங்க. என்னன்னா தலை மட்டும்தான் சஞ்சனாவோடது, கை கால் உடம்பு எல்லாமே வெவ்வேறு பொண்ணுங்களோடதுன்னு சொல்றாங்க. இதை கேட்டு மூணு பேரும் அப்படியே ஷாக் ஆகி நிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இறந்து போன பொண்ணுங்க எல்லாமே இருபத்தஞ்சு வயசுல இருந்து முப்பத்தஞ்சு வயசு பொண்ணுங்கன்னும் இறந்து போன பாடி பார்ட்ஸ் வச்சு எக்ஸாக்டா எப்ப இறந்து போனாங்கன்னு கண்டுபிடிக்கலாம். ஆனா கில்லர் அந்த பாடி பார்ட்ஸை ஃப்ரீஸ் பண்ணி வச்சதுனால அதுக்கும் சாத்தியம் இல்லாம போயிடுது. அது மட்டும் இல்லாம இறந்து போன பொண்ணுங்க பிசிக்கலா அபியூஸ் பண்ணப்படலன்னு தெரிய வருது. அதாவது பாலியல் ரீதியா துன்புறுத்தப்படலன்னு தெரிய வருது. அந்த பொண்ணோட கழுத்துல இருந்த பைட் மார்க் வச்சு அந்த கில்லருக்கு பல்லுக்கு மேல எக்ஸ்ட்ரா பல்லு இருக்கணும், ஷூ சைஸ் நைனு, அது ஃபிலா கம்பெனி ஆங்கிலஸ் ஷூன்னு தெரிய வருது. அது மட்டும் இல்லாம நம்ம தேடிட்டு இருக்கிறது ஒரு சீரியல் கில்லரா கூட இருக்கலாம்னு சந்தேகப்படுறாங்க. இந்த கேஸை ரெண்டு விதமா பிரிக்கிறாங்க. ஒண்ணு, அடையாளம் தெரியாத பாடி பார்ட்ஸ்ல ஏதாவது சர்ஜரி இம்ப்ளான்டேஷன் பண்ணிருக்கான்னு பாக்குறாங்க. ஆனா அப்படி எதுவுமே பண்ணல. இன்னொரு பக்கம் சஞ்சனா தங்கி இருந்த வீட்டுக்கு போய் பாக்குறாங்க. அங்க அவளோட ஹவுஸ்மேட் ஒரு பொண்ணு இருக்கா. அவ பேரு ரஞ்சிதா. ரெண்டு பேரும் அவ்வளவு க்ளோஸ்லாம் இல்ல, அதிகமா பேசிக்க மாட்டோம், ஹவுஸ் ரெண்ட்டுக்காக தான் ஒன்னா தங்கி இருக்கோம்னு சொல்றா. பேசிட்டு இருக்கும் போதே நம்ம ஹீரோ வீடு ஃபுல்லா செக் பண்ணி பாக்குறாரு. கடைசியா ரஞ்சிதாவோட ரூமையும் செக் பண்றாரு. அவர் ரூம் செவத்துல நிறைய போட்டோஸ் இருக்கு. அதுல ரஞ்சிதா ஒரு பையன் கூட இருக்கிற போட்டோ இருக்கு. அந்த பையன் ரஞ்சிதாவோட பாய் ஃப்ரெண்டுனும் அவன் பேரு குமார்னும் தெரிய வருது.
ரஞ்சிதாவை கொஞ்ச நாளைக்கு வெளியே போய் தங்கிக்க சொல்றாங்க. ஏன்னா இந்த வீட்டுல போலீஸ்க்கும் பேரண்ட்ஸுக்கும் நிறைய வேலை இருக்கு, அதனால நீ கொஞ்ச நாளைக்கு வெளியே தங்கிக்கோன்னு சொல்றாங்க. ரஞ்சிதாவை கூட்டிட்டு போறதுக்கு அவன் பாய் ஃப்ரெண்ட் வரான். அவனை பார்த்ததும் நம்ம ஹீரோ அவன் வாயில பெண்ணை விட்டு செக் பண்றாரு. எக்ஸ்ட்ரா பல்லு இருக்கா, ஷூவை கழட்டி காட்ட சொல்றாரு. ஆனா சந்தேகப்படுற மாதிரி எதுவுமே கிடைக்கல. இறந்து போன சஞ்சனாக்கு அம்மா கிடையாது, அப்பா மட்டும்தான். அவங்க சொந்த ஊர் திக்கவனம்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஹீரோவும் வர்ஷாவும் இன்வெஸ்டிகேஷனுக்காக அங்க போறாங்க. சஞ்சனாவோட அப்பா என் பொண்ணை இப்படி அநியாயமா கொன்னுட்டாங்களேன்னு சொல்லி அழுகுறாரு. நம்ம ஹீரோவோ சஞ்சனாவுக்கு பிடிக்காதவங்க, ஃபாலோ பண்ணி தொந்தரவு பண்ணவங்க யாராவது இருக்காங்களான்னு கேக்குறாரு. அதுக்கு சஞ்சனாவோட அப்பாவோ அப்படியெல்லாம் யாரும் இல்லை சார், என் பொண்ணை நான் ரொம்பவே கஷ்டப்பட்டு வளர்த்தேன், என் பொண்ணு ரொம்பவே நல்ல பொண்ணு, கறி கடையில கூறு போடுற மாதிரி என் பொண்ணை இப்படி துண்டு துண்டா வெட்டிட்டாங்களே, என் பிள்ளை எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கும், எப்படி துடிச்சிருக்கும், என் பொண்ணோட மீதி உடம்பையாவது கண்டுபிடிச்சு கொடுங்க, நான் ஈம சடங்கையாவது செஞ்சுக்கிறேன்னு கேட்டு அழுகுறாரு. நம்ம ஹீரோக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. சஞ்சனா வீட்டுல ஏதாவது கிடைக்குதான்னு தேடி பாக்குறாரு. அங்க சஞ்சனா சின்ன வயசுல எடுத்துக்கிட்ட ஒரு குரூப் போட்டோ கிடைக்குது. அதுல ஒரு பையனுக்கு பல்லுக்கு மேல எக்ஸ்ட்ரா பல்லு இருக்கு. அந்த பையனை பத்தி விசாரிக்கிறாரு. அந்த பையன் பேரு ராகவ், எங்க பக்கத்து ஊர்ல தான் இருக்குன்னு தெரிய வருது. அவன் வீட்டுக்கு போய் பாக்குறாரு. ராகவ் வைசாக்ல தான் வேலை பாக்குறான்னு அவங்க அப்பா அம்மா சொல்றாங்க. ராகவோட ரீசன்ட் போட்டோ இருந்தா கொடுங்கன்னு கேக்குறாங்க. அந்த போட்டோலயும் ராகவுக்கு பல்லுக்கு மேல எக்ஸ்ட்ரா பல்லு இருக்கு. ஒருவேளை ராகவ் தான் கில்லரா இருப்பானோன்னு சந்தேகப்படுறாரு. உடனே வைசாக் கிளம்பி வராங்க. ராகவ் தங்கி இருந்த வீட்டை கண்டுபிடிச்சிடுறாங்க. ஆனா வீட்டுல ராகவ் இல்ல. இவங்களே வீட்டை உடைச்சி உள்ள போயிடுறாங்க. ஏதாவது எவிடன்ஸ் கிடைக்குதான்னு ஹீரோ தரவா செக் பண்றாரு. அப்போதான் ஒரு ஷூ பேர் கிடைக்குது. கில்லர் யூஸ் பண்ண அதே ஷூ, அதே சைஸ், அதே கம்பெனி. இதை ஃபாரன்சிக் லேப் எடுத்துட்டு போய் செக் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ராகவை தேடி அவன் வேலை பார்க்குற இடத்துக்கு வராரு. அதே டைம்ல ராகவுக்கு அவங்க அப்பா கால் பண்ணி போலீஸ் உன்னை தேடி வந்தாங்க, அடுத்தது உங்ககிட்ட தான் வருவாங்கன்னு சொல்லிடுறாரு. ஹீரோ தான் போலீஸ்ன்னு தெரிஞ்சுக்கிட்ட ராகவ் அங்கிருந்து ஓடி தப்பிக்க முயற்சி பண்றான். நம்ம ஹீரோவோ ராகவை விரட்டி பிடிச்சி அடிச்சு உதச்சி இழுத்துட்டு வந்துடுறாரு. நம்ம ஹீரோ ராகவ ஸ்டேஷன் கூட்டிட்டு வந்து விசாரிக்கிறாரு. சஞ்சனாவை எதுக்கு கொலை பண்ணேன்னு கேக்குறாரு. அதுக்கு ராகவோ சஞ்சனா கொலை செய்யப்பட்ட அன்னைக்கு நைட் நான் ஊர்லயே இல்ல, நான் காக்கிநாடால இருந்தேன்னு சொல்றான். அதுக்கு ஹீரோவோ காக்கிநாடால என்ன பண்ணிட்டு இருந்தேன்னு கேக்குறாரு. அதுக்கு ராகவ் அது என்னோட பர்சனல், அதை மட்டும் நான் சொல்ல மாட்டேன்னு சொல்லிடுறான். அந்த டைம்ல ஃபாரன்சிக் லேப்ல இருந்து கால் வருது. இவங்க சந்தேகப்பட்ட மாதிரியே அந்த ஷூல கிடைச்ச பிளட் சாம்பிள் சஞ்சனாவோட பிளட்டோட மேட்ச் ஆகுது. ஹீரோ ராகவ் தான் கில்லர்னு கன்ஃபார்ம் பண்ணிடுறாரு. ஒரு வழியா கில்லரை கண்டுபிடிச்சாச்சு. அடுத்தது அடையாளம் தெரியாத மூணு பொண்ணுங்க யாருன்னு கண்டுபிடிச்சா கேஸ் க்ளோஸ் ஆயிடும்னு சந்தோஷப்படுறாரு. நம்ம ஹீரோ ஹீரோவோட ஃப்ரெண்டை கூட்டிட்டு வீட்டுக்கு வராரு. அங்க ஹீரோயின் தான் பிரெக்னண்டா இருக்கிற விஷயத்த ஹீரோ கிட்ட சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த விஷயத்த நீ தான் அம்மா கிட்ட சொல்லணும்னு சொல்லிடுறாங்க. ஒரு வழியா ஹீரோ ஹீரோயினோட அம்மா கிட்ட பிரெக்னண்டா இருக்கிற விஷயத்த சொல்லிடுறாரு. ஹீரோயினோட அம்மாவோ உங்க ரெண்டு பேருக்கும் முதல்ல கல்யாணம் பண்ணணும், அதுக்கான ஏற்பாட்டை நான் பாக்குறேன்னு சொல்லிடுறாங்க. ராகவ கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்றாங்க. அவனுக்கு எதிராக கிடைச்ச எல்லா எவிடன்ஸையும் சப்மிட் பண்றாங்க. சஞ்சனா கொலை செய்யப்பட்ட அன்னைக்கு நைட்டு நான் ஊர்லயே இல்ல, நான் காக்கிநாடால இருந்தேன்னு ராகவ் கோர்ட்ல சொல்றான். காக்கிநாடால என்ன பண்ணிட்டு இருந்தீங்கன்னு கோர்ட்ல கேட்டப்ப கூட அது என்னோட பர்சனல், சொல்ல முடியாதுன்னு சொல்லிடுறான். ஒரு பக்கம் மக்கள் எல்லாமே சஞ்சனாக்கு நீதி வேணும், ராகவுக்கு தூக்கு தண்டனை கொடுக்கணும்னு போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க.
இந்த விஷயம் சிஎம் காதுக்கு போகுது. சிஎம்மும் கில்லரை கண்டுபிடிச்சாச்சு, ஒரு டீமை ரெடி பண்ணி அன்அபிஷியலா என்கவுண்டர் பண்ணிட்டு சொல்லிடுறாரு. இந்த டைம்ல நம்ம ஹீரோக்கு ஒரு அன்னோன் மெயில் வருது. ராகவ் தான் உண்மையான குற்றவாளியான கொஸ்டின் மார்க்கோட ஒரு யூடியூப் வீடியோ லிங்க் அனுப்பியிருக்காங்க. அந்த வீடியோ ஓபன் பண்ணி பார்த்தா காக்கிநாடால உள்ள ஒரு தேட்டர்ல யூடியூபர் ஒருத்தர் மூவி ரிவ்யூ பப்ளிக் கிட்ட கேட்டுட்டு இருக்காரு. அந்த வீடியோல ராகவ் தேட்டர் வாசல்ல ஒரு பொண்ணு கிட்ட நின்று பேசிட்டு இருக்கான். இதை பார்த்து ஹீரோ ஷாக் ஆயிடுறாரு. உடனே வர்ஷாக்கு கால் பண்ணி இதை பத்தி விசாரிக்க சொல்றாரு. வர்ஷாவும் விசாரிக்கிறாங்க. ராகவுக்கு காக்கிநாடால ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கா. சஞ்சனா கொலை செய்யப்பட்ட அன்னைக்கு நைட்டு ராகவ் அந்த பொண்ணை பார்க்க தான் காக்கிநாடா போயிருக்கான்னு தெரிஞ்சுக்கிறாங்க. இதை கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்காக ஹீரோவும் வர்ஷாவும் காக்கிநாடா கிளம்பி போறாங்க. இந்த வீடியோ பப்ளிஷ் பண்ண யூடியூபர் கிட்ட ஒரிஜினல் வீடியோ வாங்கி செக் பண்ணி பாக்குறாங்க. இப்பதான் ஹீரோக்கு ஒரு விஷயம் தெரிய வருது. ராகவ் உண்மையான கில்லர் கிடையாது, அவர் இன்னசென்ட். உடனே ஸ்டேஷன் கால் பண்றாரு. ராகவை என்கவுண்டர் பண்ண கூட்டிட்டு போயிட்டாங்கன்னு தெரிய வருது. உடனே ஏடிஜிபிக்கு கால் பண்ணி ராகவ் ஒரு இன்னசென்ட், அவனுக்கும் இந்த கொலைக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, உடனே என்கவுண்டர் ஸ்டாப் பண்ணுங்க, அதுக்கு உண்டான எல்லா எவிடன்ஸும் என்கிட்ட இருக்குன்னு சொல்றாரு. ஆனா ஏடிஜிபி இது எதையுமே நம்ப தயாரா இல்லை. என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கும்போது நம்ம ஹீரோக்கு ஒரு ஐடியா வருது. மீடியாவுக்கு கால் பண்ணி ராகவோட அன்அபிஷியல் என்கவுண்டரை நியூஸ்ல பப்ளிஷ் பண்ண சொல்றாரு. இந்த நியூஸை சிஎம் பாக்குறாரு. பார்த்துட்டு அன்அபிஷியலா ஏற்பாடு பண்ண என்கவுண்டர் எப்படி நியூஸ்ல பப்ளிஷ் ஆச்சு, உடனே இந்த என்கவுண்டர் ஸ்டாப் பண்ணுங்கன்னு சொல்லிடுறாரு. என்கவுண்டர் பண்ண டீமுக்கு கால் பண்ணி லாஸ்ட் மினிட் என்கவுண்டர் ஸ்டாப் பண்ணிடுறாங்க. ராகவையும் அழைச்சிட்டு வந்து ஜெயில போட்டுடுறாங்க. நம்ம ஹீரோ ராகவை பார்த்து பேசுறதுக்கு ஜெயிலுக்கு போறாரு. அங்க போய் பார்த்தா ராகவ் நான் எந்த தப்புமே செய்யலன்னு எழுதி வச்சுட்டு தற்கொலை பண்ணிக்கிறான். நம்மளோட கவனக்குறைவால ஒரு அப்பாவி இறந்து போயிட்டான்னு நினைச்சு நம்ம ஹீரோ ரொம்பவே மனசுடைஞ்சு போயிடுறாரு. ராகவோட டெட் பாடியை போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பி வச்சுட்டு அங்கிருந்து கிளம்புறாரு. வெளியே வந்து பார்த்தா அவரோட கார்ல சஞ்சனாவோட ரூம்மேட் ரஞ்சிதாவோட போட்டோவை யாரோ வச்சுட்டு போயிருக்காங்க. அந்த போட்டோவை எடுத்து பார்த்தா ரஞ்சிதாவோட கழுத்துல ஒரு ரெட் மார்க் இருக்கு. அடுத்ததா ரஞ்சிதாவை தான் கொல்ல போறேன்னு கில்லர் ஈண்டு கொடுத்துட்டு போயிருக்கான். நம்ம ஹீரோ உடனே ரஞ்சிதாக்கு கால் பண்றாரு. ரஞ்சிதாவோ தான் பாய் ஃப்ரெண்ட் கூட இருக்கேன்னு சொல்றா. அங்க பார்த்தா ரஞ்சிதா அவ பாய் ஃப்ரெண்ட் சேஃபா இருக்காங்க. வீடு ஃபுல்லா சர்ச் பண்ணி பாக்குறாரு. அங்க சந்தேகப்படுற மாதிரி எதுவுமே கிடைக்கல. ரஞ்சிதா உயிருக்கு ஆபத்து இருக்கு, அதனால அவளை சேஃபா பாத்துக்கோன்னு சொல்லிட்டு வெளியே வராரு. வந்து பார்த்தா மறுபடியும் அவர் கார்ல இன்னொரு போட்டோ யாரோ வச்சுட்டு போயிருக்காங்க. எடுத்து பார்த்தா இந்த தடவை ஹீரோயினோட போட்டோ வச்சிருக்காங்க. ஹீரோயினோட கழுத்துல அதே மாதிரி ரெட் மார்க் போட்டிருக்கு. இதை பார்த்ததும் ஹீரோக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. உடனே ஹீரோயினுக்கு கால் பண்றாரு. ஆனா ஹீரோயின் கால் எடுக்கல. நேரா போட்டிக்கு போய் பாக்குறாரு. போட்டிக்ல ஹீரோயின் இல்ல. வீட்டுக்கு போய் பாக்குறாரு. வீட்டுல ஹீரோயின் சேஃபா இருக்காங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம ஹீரோக்கு உயிரே வருது. ஹீரோ நேரா ஆபீஸ் கிளம்பி போறாரு. ஏடிஜிபியை பார்த்து ராகவ் உண்மையான கில்லர் கிடையாது, அவன் ஒரு இன்னசென்ட், இது எப்படியாவது மீடியா கிட்ட சொல்லணும்னு சொல்றாரு. அதுக்கு ஏடிஜிபியோ ராகவ் தான் உண்மையான கில்லர், அவன் தற்கொலை பண்ணிக்கல, போலீஸ் தான் என்கவுண்டர் பண்ணிட்டாங்கன்னு பொதுமக்கள் நம்ம டிபார்ட்மெண்ட்டை பெருமையா பேசிட்டு இருக்காங்க. இப்ப போய் ராகவ் இன்னசென்ட், அவன் குற்றவாளி கிடையாதுன்னு சொன்னா பொதுமக்கள் நம்ம மூஞ்சில காரி துப்ப மாட்டாங்களா? இதை இப்படியே விட்டுடு, கொலை செய்யப்பட்ட மத்த பொண்ணுங்க யாருன்னு கண்டுபிடிச்சு கேஸை க்ளோஸ் பண்ற வழியை பாருன்னு சொல்றாரு. இதுக்கு நம்ம ஹீரோவோ மறுபடியும் கில்லர் கொலை பண்ண ஆரம்பிச்சா என்ன செய்வீங்கன்னு கேட்க அது வேற ஒரு கில்லர்னு புதுசா கேஸ் ஆரம்பிப்போம்னு பொறுப்பு இல்லாம சொல்றாரு. நம்ம ஹீரோக்கோ இதை இப்படியே விட மனசு இல்ல, உண்மையான கில்லரை கண்டுபிடிச்சா ஆகணும்னு நினைக்கிறாரு. ஆனா அவருக்கு ஒரு டவுட், ராகவ் உண்மையான கில்லர் இல்லைன்னா அவனோட ஷூஸ் எப்படி கொலை செய்யப்பட்ட இடத்துக்கு வந்துச்சு? ஒருவேளை கில்லர் ராகவ மாட்டி விட அவனோட ஷூவை எடுத்துட்டு வந்து கிரைம் ஸ்பாட்ல யூஸ் பண்ணிட்டு திரும்பவும் அவன் வீட்டுல கொண்டு போய் வச்சுட்டானோ, அப்புறம் அந்த பல்லு எப்படி வந்துச்சு? ஒருவேளை உண்மையான கில்லருக்கும் எக்ஸ்ட்ரா பல்லு இருக்கணும், இல்ல ராகவ மாட்டி விட இந்த மாதிரி செட்டப் செஞ்சிருக்கணும்னு நம்ம ஹீரோ அவங்க டீம் கூட டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காரு.
நம்ம ஹீரோவும் வர்ஷாவும் கார்ல வந்துட்டு இருக்காங்க. அப்ப நம்ம ஹீரோ எதாச்சும் ஒரு பார் பாக்குறாரு. அங்க போய் விசாரிச்சு பார்க்கலான்னு உள்ள போறாரு. ஆனா அங்க இருந்த பவுன்சர்ஸோ கையில என்ட்ரி ஸ்டாம்ப் இருந்தா மட்டும்தான் உள்ள விடுவேன்னு சொல்லிடுறாங்க. பக்கத்துல இருக்கிறவங்க கை பார்த்தா இன்னைக்கு டேட் போட்ட என்ட்ரி ஸ்டாம்ப் இருக்கு. அதை பார்த்ததும் நம்ம ஹீரோக்கு ஒரு விஷயம் ஸ்ட்ரைக் ஆகுது. கொலை செய்யப்பட்ட இடத்துல ஒரு வெட்டப்பட்ட கை கிடைச்சது இல்லையா, அந்த கையிலயும் பார் ஸ்டாம்ப் இருந்துச்சு. அப்ப அதுலயும் டேட் மென்ஷன் பண்ணியிருப்பாங்கன்னு தோணுது. உடனே ஃபாரன்சிக் லேப் போறாரு. அந்த வெட்டப்பட்ட கையை எடுத்து செக் பண்ணி பாக்குறாரு. அதுலயும் டேட் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது கிட்டத்தட்ட ஆறு மாசத்துக்கு முன்னாடி உள்ள டேட். சம்மந்தப்பட்ட பார்க்கு போய் விசாரிக்கிறாங்க. ஆறு மாசத்துக்கு முன்னாடி உள்ள சிசிடிவி ஃபுட்டேஜ் கேட்குறாரு. ஆனா ஒரு மாசத்துக்குள்ள ஃபுட்டேஜ் மட்டும்தான் ஹார்ட் டிஸ்க்ல இருக்கும், அவ்வளோ பழைய ஃபுட்டேஜ் இருக்காதுன்னு சொல்லிடுறாங்க. அப்படின்னா அந்த குறிப்பிட்ட டேட்ல இந்த பார்ல டெபிட் கார்டு கிரெடிட் கார்டு மூலயமா பே பண்ணவங்க லிஸ்ட் எடுத்து விசாரிச்சு பார்க்குறாங்க. அப்பதான் ஒரு பொண்ணு ஆறு மாசத்துக்கு முன்னாடியே மிஸ் ஆன கேஸ் ஃபைல் ஆயிருக்கு. அந்த பொண்ணு பேரு தானியா. இவங்க தான் ரெண்டாவதா கொலை செய்யப்பட்ட பொண்ணுன்னு கண்டுபிடிச்சிடுறாங்க. நம்ம ஹீரோவும் அந்த பொண்ணோட போட்டோவோட மீடியாக்கு இந்த விஷயத்தை இன்ஃபார்ம் பண்றாரு. கொஞ்ச நேரத்துல ஒரு கால் வருது. யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் தான் கால் பண்ணியிருப்பாங்க. அந்த பொண்ணு ஆல்ரெடி எனக்கு தெரியும், அவங்க உமன்ஸ் கிளப்ல மெம்பரா இருந்தாங்க அப்படின்ற விஷயத்த சொல்றாங்க. உடனே நம்ம ஹீரோ அந்த ஆஃபீஸ் கிளம்பி போறாரு. அங்க உமன்ஸ் கிளப் பிரசிடென்ட்டை மீட் பண்ணி தானியாவை பத்தி விசாரிக்கிறாரு. அவங்களும் நான் இங்க மூணு மாசமா தான் ஒர்க் பண்றேன், தானியாவை பத்தி எனக்கு தெரியாதுன்னு சொல்லிடுறாங்க. அங்க இருந்த இன்னொரு லேடி தானியா உமன்ஸ் கிளப்ல மெம்பரா இருந்தாங்க, ஆறு மாசத்துக்கு முன்னாடி காணாம போயிட்டதாக சொல்லப்படுதுன்னு சொல்றாங்க. மூணு மாசத்துக்கு முன்னாடி பிரசிடென்டா இருந்தவங்க யாருன்னு விசாரிக்கிறாரு. பூஜான்னு ஒருத்தவங்க பிரசிடென்டா இருந்தாங்க. மூணு மாசத்துக்கு முன்னாடி அவங்க காணாம போயிட்டதாகவும் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அவங்களை யாரோ கொலை செஞ்சு புதைச்சிட்டதாகவும் அவங்க டெட் பாடியை போலீஸ் கண்டுபிடிச்சதாகவும் சொல்லப்படுதுன்னு பிரசிடென்ட் சொல்றாங்க. நம்ம ஹீரோக்கு ஒரே ஷாக்குங்க. ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணி உமன்ஸ் கிளப் மெம்பர் எல்லாருமே வர வைங்க, பூஜாவை நல்லா தெரிஞ்சவங்க யாராவது இருக்காங்களான்னு கேக்குறாரு. துர்காமான்னு ஒரு வயசானவங்க ரொம்ப நாளா இங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. இமீடியட்டா அவங்கள வர வைங்கன்னு நம்ம ஹீரோ சொல்றாரு. மேற்படி விசாரிக்கிறப்போ சஞ்சனாவும் உமன்ஸ் கிளப்ல மெம்பரா இருந்தாங்கன்னு தெரிய வருது. அப்பதான் நம்ம ஹீரோ டீமுக்கு ஒரு விஷயம் ஸ்ட்ரைக் ஆகுது. கில்லர் உமன்ஸ் கிளப் மெம்பரா இருக்கிற பொண்ணுங்களை தேடி தேடி கொலை பண்றான். இன்னும் எவ்வளவு பொண்ணுங்களை இந்த மாதிரி கொலை பண்ணிருக்கான்னு தெரியல. அந்த டைம்ல துர்காமா அங்க வராங்க. நம்ம ஹீரோ துர்காமா கிட்ட விசாரிக்கிறாரு. மூணு மாசத்துக்கு முன்னாடி பிரசிடென்டா இருந்த பூஜாக்கு யாரு கூடயாவது பிரச்சனை இருந்துச்சான்னு கேக்குறாரு. அதுக்கு துர்காமாவோ எனக்கு ஞாபகம் இல்லைன்னு சொல்றாங்க. நல்லா யோசிச்சு பாருங்கம்மான்னு கேட்க, ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு இல்லையா, அதனாலதான் எனக்கு ஞாபகம் இல்லைன்னு சொல்றாங்க. நம்ம ஹீரோவோ ரொம்ப வருஷம் இல்லம்மா, இப்பதான் நாலு மாசத்துக்கு முன்னாடி பிரசிடென்டா இருந்தாங்கல்ல பூஜா, அவங்கள பத்தி தான் கேக்குறேன்னு சொல்றாரு. அதுக்கு துர்காமாவோ, ஓ பூஜா அம்மாவை பத்தி கேக்குறீங்களா, நான் கூட ஜான்சி அம்மாவை பத்தி கேக்குறீங்களோன்னு நினைச்சிட்டேன்னு சொல்றாங்க. நம்ம ஹீரோக்கும் அங்க இருந்தவங்களுக்கும் ஒரே ஷாக்குங்க. ஜான்சியா அது யாருன்னு கேட்க, பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உமன்ஸ் கிளப் பிரசிடென்டா இருந்தாங்க, ரொம்பவே நல்லவங்க, யாரோட பிரச்சனைக்கும் போனதில்லைன்னு சொல்றாங்க. திடீர்னு ஒரு நாள் அவங்கள யாரோ கொலை செஞ்சுட்டாங்கன்னு சொல்றாங்க. நம்ம ஹீரோவோ ஜான்சி வீடு எங்க இருக்குன்னு கேக்குறாரு. துர்காமாவோ மதுரை வழியில இருக்கு, நான் கூட அங்க ரெண்டு தடவை போயிருக்கேன்னு சொல்றாங்க. ஜான்சி வீட்டு அட்ரஸை வாங்கிட்டு ஹீரோவும் வர்ஷாவும் அங்கிருந்து வெளியே வராங்க. உமன்ஸ் கிளப் மெம்பர் எல்லாரையுமே சேஃபா இருக்க சொல்லுங்க, ஆபீஸை கொஞ்ச நாளைக்கு பூட்டி வைங்கன்னு சொல்றாங்க.
ஆர்யாவோ பயப்படுறாங்க. நம்ம ஹீரோ எனக்கு ஒன்றும் ஆகாது, நீ சேஃபா இருன்னு சொல்லிட்டு அங்கிருந்து போலீஸ் கிட்ட மேடமை சேஃபா வீட்டுக்கு கூட்டிட்டு போங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாரு. ஹீரோவும் வர்ஷாவும் ஜான்சி வீட்டுக்கு போய் பாக்குறாங்க. அங்க பார்த்தா அந்த வீடு ரொம்பவே பாழடைஞ்சு போயிருக்கு. அது மட்டும் இல்லாம பல வருஷமா அந்த வீட்டுல ஆள் நடமாட்டமே இல்லாத மாதிரி இருக்கு. உள்ள போய் ஏதாவது கிடைக்குமான்னு தேடி பாக்குறாங்க. அங்க பார்த்தா ஒரு ஃபேமிலி இருந்ததுக்கான அடையாளம் இருக்கு. துர்காம்மா சொல்லியிருப்பாங்க ஜான்சிக்கு ஃபேமிலி எல்லாம் யாருமே இல்ல, அவங்க தனியா தான் இருந்தாங்கன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா இங்க பார்த்தா ஒரு ஃபேமிலி இருந்ததுக்கான அடையாளம் இருக்கு. சுவரெல்லாம் டிராயிங் வரைஞ்சிருக்கு. அதுல ஒரு பையன் தான் அப்பா கூட இருக்கிற மாதிரியும் பக்கத்துல அம்மா படம் இருக்கு. ஆனா அம்மா படத்து மேல கண்ணா பின்னான்னு கிறுக்கி இருக்கு. பக்கத்துலயே ஒரு ட்ரீ ஹவுஸ் இருக்கு. பின்னாடி போய் பாக்குறாங்க. பின்னாடி தான் அந்த ட்ரீ ஹவுஸ் இருக்கு. இந்த ட்ரீ ஹவுஸ் படத்தோட ஸ்டார்டிங்ல ராம் பிரசாத் ரெடி பண்ண ட்ரீ ஹவுஸ். நம்ம ஹீரோ மேல ஏறி பாக்குறாரு. வர்ஷா கீழே நின்னுட்டு இருக்காங்க. ஆனா பின்னாடி யாரோ ஃபாலோ பண்ற மாதிரி ஃபீல் ஆகுது. போய் பாக்குறாங்க. ஆனா அங்க யாருமே இல்ல. ஹீரோவும் ட்ரீ ஹவுஸ்ல ஏதாவது கிடைக்குதான்னு டார்ச் அடிச்சு பாக்குறாரு. அங்க ராம் பிரசாத்தோட போட்டோ மாட்டி இருக்கு. நிறைய டிராயிங் வரைஞ்ச பேப்பர்ஸ் இருக்கு. கூடவே ஒரு நியூஸ் பேப்பரும் கிடைக்குது. இது எல்லாத்தையும் எடுத்துட்டு நம்ம ஹீரோ வெளியே வராரு. எல்லாத்தையும் வச்சு பாத்துட்டு இருக்காங்க. அந்த நியூஸ் பேப்பர்ல ராம் பிரசாத்தோட நினைவு அஞ்சலி போஸ்டர் இருக்கிறத நோட் பண்றாங்க. அந்த டிராயிங் பாக்குறப்போ அதுல ஒரு அப்பா, அம்மா, பையன் மூணு பேர் இருக்கிற மாதிரியும், அப்பா தூக்க மாட்டிக்கிறாரு, பையன் அழுதுட்டு இருக்கான், ஆனா அம்மா சிரிச்சிட்டு இருக்காங்க. அம்மா நல்லவங்க இல்ல கெட்டவங்க, அவங்கள கொலை பண்ணணும்னு மீன் பண்ற மாதிரி டிராயிங் இருக்கு. இதை பார்த்துட்டு இருக்கும்போது அங்க ஒரு கான்ஸ்டபிள் வராரு. பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போன ஜான்சியோட கேஸ் ஃபைல கொண்டு வந்து கொடுக்குறாரு. அதுல பாக்குறப்போ ஜான்சி ரொம்ப கொடூரமான முறையில கொலை பண்ணிருக்காங்க. இந்த ஜான்சி வேற யாரும் இல்லைங்க, ராம் பிரசாத் மேல பொய்யான கேஸ் போட்டு உள்ள தள்ள அவரோட மனைவி ஜான்சி தான். இதை பார்த்துட்டு இருக்கும்போது பின்னாடி ஏதோ சத்தம் கேக்குது. போய் பாக்குறாங்க. அந்த ட்ரீ ஹவுஸ் கொழுந்து விட்டு எரிஞ்சிட்டு இருக்கு. நம்ம ஹீரோக்கு ஸ்ட்ரைக் ஆகுது. கில்லர் இங்க வந்திருக்கான்னு தோணுது. எல்லா இடத்துலயும் தேடி பாக்குறாரு. ஆனா அங்க கில்லர் இல்ல. ஹீரோவும் வருஷமும் லைப்ரரி வராங்க. அங்க எல்லா வருஷத்துக்கான நியூஸ் பேப்பரையும் எடுத்து அதுல ராம் பிரசாத்துக்கு நினைவஞ்சலி போஸ்டர் வந்திருக்கா, அதை யார் கொடுத்திருக்கான்னு செக் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு மூணு மாசத்துக்கு முன்னாடி இறந்து போன பூஜாவோட ஹஸ்பண்ட் வராரு. நம்ம ஹீரோ அவர்கிட்ட விசாரிக்கலான்னு போறாரு. அப்ப அவருக்கு ஒரு கால் வருது. யாருன்னு பாத்தீங்கன்னா ஏடிஜிபி தான் கால் பண்ணிருப்பாரு. கால் ஹிஸ்டரியை ட்ரேஸ் பண்ணி பார்த்ததுல ராகவோட என்கவுண்டர் விஷயத்த நீ தான் மீடியா கிட்ட சொல்லியிருக்கன்னு எங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு. மொத்த டிபார்ட்மெண்ட்டுமே உன் மேல கோவமா இருக்காங்க. அது மட்டும் இல்ல, உன்னோட வேலையும் போயிடுச்சு. உன்னோட கேர்ள் ஃப்ரெண்டுக்கு செக்யூரிட்டிக்கு அனுப்புன ரெண்டு போலீஸையும் நான் திரும்ப வர சொல்லிட்டேன்னு சொல்றாரு. நம்ம ஹீரோக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. பாதுகாப்புக்கு போலீஸ் இல்லைன்னா நம்ம ஹீரோயினோட உயிர் ஆபத்துல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அங்க இருந்து கிளம்பி போறாரு. ஹீரோ வீட்டுக்கு வந்து எல்லா இடமும் தேடி பாக்குறாரு. ஆனா ஹீரோயின் வீட்டுல இல்ல. கில்லர் ஹீரோயினை கிட்னாப் பண்ணிட்டான்னு தெரிஞ்சதும் நம்ம ஹீரோ ரொம்பவே டென்ஷன் ஆயிடுறாரு. அவளை என்ன பண்ண போறானோன்னு நினைச்சு ரொம்பவே பயப்படுறாரு. அழுதுகிட்டே வெளியே வந்து உட்காந்துட்டு இருக்காரு. அந்த இடத்துக்கு வர்ஷா வராங்க. வர்ஷா வந்து நடந்ததை தெரிஞ்சுக்கிறாங்க. கவலைப்படாதீங்க சார், நீங்க தான் அவங்களை கண்டுபிடிக்கணும், நீங்களே எப்படி எமோஷனல் ஆனா எப்படின்னு மோட்டிவேட் பண்றாங்க. வர்ஷா எல்லா வருஷத்துக்கான நியூஸ் பேப்பரையும் செக் பண்ணி பார்த்ததுல ராம் பிரசாத்தோட பையன் எல்லா வருஷமும் வெவ்வேறு நியூஸ் பேப்பர்ல ராம் பிரசாத்துக்கு நினைவு அஞ்சலி ஆட் கொடுத்திருக்கான்னு சொல்றாங்க. நியூஸ் பேப்பர்ல அந்த பையனோட பேரு அட்ரஸ் ஏதாவது இருக்கான்னு செக் பண்ணி பாக்குறாங்க. ஆனா அப்படி எதுவுமே இல்ல. இந்த இடத்துல நம்ம ஹீரோ ஒரு விஷயத்த நோட் பண்றாரு. எல்லா நியூஸ் பேப்பர்லயும் ராம் பிரசாத்தோட நினைவு அஞ்சலி ஆடுக்கு பக்கத்துலயே ஃப்ரீ டென்டல் கேம்ப் ஆட் இருக்குத பாக்குறாரு. இந்த விஷயம் கோ இன்சிடென்டா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு தோணுது.
டென்டல் செக்அப் ஆடுக்கும் ராம் பிரசாத்தோட பையனுக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்குன்னு ஹீரோ சொல்றாரு. அந்த ஆட்ல ஒரு லோகோ இருக்கு. அந்த லோகோவை ஜான்சியோட வீட்டுல பார்த்ததா வர்ஷா சொல்றாங்க. இந்த இடத்துல நம்ம ஹீரோக்கு ஏதோ ஒரு விஷயம் ஸ்ட்ரைக் ஆகுது. நேரா வீட்டுக்குள்ள போறாரு. அங்க கொலை செய்யப்பட்ட சஞ்சனாவோட போட்டோ எடுத்து பாக்குறாரு. வர்ஷா கிட்ட காட்டி இதுல ஏதாவது தெரியுதான்னு கேக்குறாரு. வர்ஷா எதுவும் தெரியலன்னு சொல்லிடுறாங்க. சஞ்சனா அவளோட பல்லுல டிரான்ஸ்பரண்ட் பிரேஸ்லெட் போட்டிருக்கான்னு சொல்றாரு. தானியாவோட போட்டோவும் செக் பண்ணி பாக்குறாங்க. தானியாவும் அவ பல்லுல டிரான்ஸ்பரண்ட் பிரேஸ்லெட் போட்டிருப்பாங்க. இவங்களுக்கு கிடைக்கிற ஒவ்வொரு சின்ன சின்ன எவிடன்ஸுமே டென்டல் சம்பந்தப்பட்டதாவே இருக்கு. சோ நம்ம தேடிட்டு இருக்க கில்லர் ஒரு டென்டிஸ்ட்னு நம்ம ஹீரோ கன்ஃபார்ம் பண்றாரு. நியூஸ் பேப்பர்ல வந்த ஆட்லயுமே எந்த ஒரு அட்ரஸுமே இல்லை. இப்ப எப்படி அவங்களை கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியாம நம்ம ஹீரோ ரொம்பவே குழப்பத்துல இருக்காரு. இந்த இடத்துல ஒரு விஷயம் ஸ்ட்ரைக் ஆகுது. என்னன்னா கொலை செய்யப்பட்ட எல்லா பெண்களுமே மகளிர் சங்கத்தை சேர்ந்தவங்க. இன்னொன்னு எல்லாருமே டென்டல் செக்அப் எடுத்துக்கிட்டவங்க. இந்த இடத்துல நம்ம ஹீரோக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. ஒரு தடவை நம்ம ஹீரோயின் டென்டல் செக்அப்க்கு அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கேன் போகணும்னு சொல்லியிருப்பாங்க. இந்த விஷயம் ஞாபகத்துக்கு வருது. நம்ம ஹீரோயின் டே பிளானரை ஒரு நோட்ல எழுதி வைக்கிற பழக்கம் இருக்கு. நம்ம ஹீரோ அந்த நோட்டை தேடி எடுத்துடுறாரு. அந்த நோட்ல கேஆர்பி டென்டல் ஹாஸ்பிட்டல்ல இன்னைக்கு நைட் எட்டு மணிக்கு அப்பாயின்மெண்ட்னு எழுதியிருக்காங்க. நம்ம ஹீரோவும் அந்த ஹாஸ்பிட்டலை கண்டுபிடிச்சு அங்க போயிடுறாரு. அந்த ஹாஸ்பிட்டலும் க்ளோஸ்ல இருக்கு. உள்ள போய் செக் பண்ணி பாக்குறாரு. உள்ள ராம் பிரசாத்தோட போட்டோ மாட்டிருக்கு. அதை பார்த்ததும் நம்ம ஹீரோ கரெக்டான இடத்துக்கு தான் வந்திருக்கோம்னு புரிஞ்சுக்கிறாரு. எல்லா இடத்துலயும் தேடி பாக்குறாரு. அங்க சேவத்துல சில வித்தியாசமான பெயிண்டிங்ஸை பாக்குறாரு. அதுல ஒரு பெயிண்டிங்ஸ்ல ஒரு டாலர் இருக்கிறத கவனிக்கிறாரு. அந்த டாலர் கொலை செய்யப்பட்ட பூஜாவோட ஹஸ்பண்ட் கழுத்துல பார்த்ததா ஞாபகம் வருது. அந்த பெயிண்டிங்ஸை எடுத்து பாக்குறாரு. பின்னாடி செவுத்துல ஒரு ஓட்டை இருக்கு. அதை உடைச்சு பார்த்தா உள்ள ஒரு கொலை செய்யப்பட்ட பொண்ணோட கை இருக்கு. அதை பார்த்ததும் ஹீரோ செம்ம ஷாக் ஆயிடுறாருங்க. அந்த கை கொலை செய்யப்பட்ட பூஜாவோட கையா தான் இருக்கும்னு புரிஞ்சுக்கிறாரு. மத்த எல்லா பெயிண்டிங்ஸ்லயுமே அடையாளத்துக்காக கொலை செய்யப்பட்ட பொண்ணுங்க யூஸ் பண்ண ஏதோ ஒரு சின்ன பொருள் இருக்கிறத கவனிக்கிறாரு. அப்படின்னா எல்லா பெயிண்டிங்ஸ்க்கு பின்னாடியும் கொலை செய்யப்பட்ட பொண்ணுங்களோட உடல் பாகங்கள் இருக்கும்னு புரிஞ்சு அதிர்ச்சி அடைகிறாரு. அங்க டேபிள்ல கில்லரோட நேம் போர்டு இருக்கிறத கவனிக்கிறாரு. பக்கத்துல ஒரு குரூப் போட்டோ இருக்கு. அதை ஹீரோ பாக்குறாரு. அதுல கில்லர் யாருன்னு காட்டுறாங்க. கில்லர் யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த இடத்துல தாங்க ஒரு பெரிய ட்விஸ்டே கொடுத்திருப்பாங்க. கொலை செய்யப்பட்ட சஞ்சனாவோட ரூம்மேட் ரஞ்சிதாவோட பாய் ஃப்ரெண்ட் குமார்னு ஒருத்தனை காட்டியிருப்பாங்கல்ல, அவன் தாங்க கில்லர். நீ யாடா கில்லர்னு ஹீரோ ரியலைஸ் பண்ற அதே செகண்ட்ல லைட்ஸ் ஆன் ஆகுது. கில்லர் பின்னாடி இருந்து ஹீரோவை குத்திடுறான். ஹீரோ தடுமாறி கீழே விழுந்துடுறாரு. திரும்ப எழுந்து கில்லர் கூட சண்டை போடுறாரு. ஆனா அவரால் முடியல. கொஞ்ச நேரத்திலேயே மயங்கிடுறாரு. கண்ணை முழிச்சு பார்த்தா அந்த கில்லர் ஹீரோவை கட்டி போட்டு வச்சிருப்பான். கில்லர் கையில ஒரு பல்செட் எடுத்துட்டு வந்து ஹீரோவோட கழுத்துல வச்சு அழுத்தி கடிச்ச மாதிரி காயத்தை உண்டு பண்றான். அதுல எக்ஸ்ட்ரா பல்லு இருக்கிற மாதிரி அடையாளம் இருக்கு. இதை வச்சுதான் கொலை செய்யப்பட்ட சஞ்சனாவோட கழுத்துலயும் பைட் மார்க் வச்சிருப்பான்னு ஹீரோ புரிஞ்சுக்கிறாரு. உள்ள போய் ஹீரோயினை கூட்டிட்டு வரான். ஹீரோயினை ஒரு வீல் சேர்ல கட்டி போட்டு வச்சிருப்பான். இதை பார்த்ததும் ஹீரோ டென்ஷன் ஆயிடுறாரு. அவ பிரெக்னண்டா இருக்கா, அவளை விட்டுடு பிளீஸ்னு கெஞ்சுறாரு. அதுக்கு கில்லரோ கொஞ்சம் கூட இறக்கமே இல்லாம ஹீரோயினோட கை நரம்ப கட் பண்ணி விட்டுறான். ரத்தம் சொட்டுது. ஹீரோ அதை பார்த்ததும் ரொம்பவே டென்ஷன் ஆகிறாரு.
உள்ள போய் மரம் இருக்கிற மிஷினை எடுத்துட்டு வரான். இதை வச்சுதான் எல்லா பொண்ணுங்களையும் நான் அறுத்து கொன்னேன்னு, இப்போ இதை வச்சுதான் உங்க ரெண்டு பேரையும் கொல்ல போறேன், முதல்ல யாரை கொல்லட்டும் நீங்களே சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இருக்கான். நம்ம ஹீரோ அந்த ரூம் கதவு லாக் ஆயிருக்கிறத கவனிக்கிறாரு. கில்லரை எப்படியாவது டைவர்ட் பண்ணணும், அதனால கில்லர் கிட்ட பேச்சு கொடுக்குறாரு. உங்க அம்மாவை எதுக்கு கொலை பண்ண, மத்த பொண்ணுங்களை எதுக்கு கொலை பண்ணன்னு கேக்குறாரு. அதுக்கு கில்லரோ எமோஷனல் ஆகி பிளாஷ்பேக் சொல்ல ஆரம்பிக்கிறான். நான் எங்க அப்பா மேல ரொம்பவே பாசம் வச்சிருந்தேன், எங்க அப்பாவும் என் மேல ரொம்ப பாசம் வச்சிருந்தாரு. ஆனா எங்க அம்மா வேற ஒருத்தர் கூட தொடர்பு வச்சிருந்தாங்க. இந்த விஷயம் எங்க அப்பாவுக்கு தெரிஞ்சிருச்சு. எங்க எங்க அப்பா எல்லார்கிட்டயும் சொல்லிடுவாரோ, அசிங்கமாயிடுமோன்னு பயந்து எங்க அம்மா எங்க அப்பா மேல ஒரு பொய்யான கேஸ் போட்டு உள்ள தள்ளிட்டாங்க. இதனால மனசு உடைஞ்சு போன எங்க அப்பா என் கண்ணு முன்னாடி தூக்கு போட்டுக்கிட்டாரு. எங்க அப்பா சாவுக்கு காரணம் எங்க அம்மாவும் அவங்க கூட இருந்த மகளிர் சங்கத்து ஆளுங்களும் தான். எங்க அப்பா இறந்து போன கவலை கொஞ்சம் கூட இல்லாம எங்க அம்மாவும் அவங்க கூட இருந்தவங்களும் ரொம்பவே சந்தோஷமா இருந்தாங்க. உண்மையான கொலையாளி அவங்கதான், அவங்கதான் உண்மையான சைக்கோவும் கூடன்னு சொல்றான். நம்ம ஹீரோவோ உங்க அம்மாவை கொலை பண்ண ஓகே, மத்த பொண்ணுங்களை எதுக்கு கொலை பண்ண, உங்க அம்மா தப்பானவங்கன்னா மகளிர் சங்கத்துல இருக்கிற எல்லா பொண்ணுங்களும் தப்பானவங்களா, என்ன பேசிட்டு இருக்க நீன்னு கேக்குறாரு. உங்க அப்பா மட்டும் உயிரோட இருந்திருந்தா உன்னை நினைச்சு ரொம்பவே கேவலப்பட்டிருப்பாருன்னு ஹீரோ சொல்றாரு. அதுக்கு அந்த கில்லரோ போதும், ரொம்பவே பேசிட்ட நீ, இதுக்கப்புறம் பேசிட்டு இருந்தா வேலைக்காகாதுன்னு சொல்லி அங்க இருக்கிற மரம் இருக்கிற மிஷினை எடுத்துட்டு வர போறான். நம்ம ஹீரோவும் அந்த கில்லரை கிண்டல் பண்ணி சிரிச்சிட்டு இருக்காரு. அதுக்கு அந்த கில்லரோ எதுக்குடா சிரிக்கிறேன்னு கேட்க, நீ உங்க அப்பாக்காக தானே எல்லாரையும் பழி வாங்கிட்டு இருக்கேன்னு சொல்ற, எனக்கு ஒரு சந்தேகம், உங்க அம்மா வேற ஒருத்தர் கூட தொடர்புல இருந்தாங்கன்னு சொல்ற, நீ உங்க அப்பா ராம் பிரசாத்துக்கே பிறக்கலன்னா அந்த ஆளோட பையனே இல்லைன்னா நீ இப்படி பழி வாங்கிட்டு இருக்கிறதெல்லாம் வேஸ்ட் தானே கிண்டல் பண்ணி சிரிக்கிறாரு. அதுக்கு கில்லரோ கடுப்பாகி, டேய் உன்னை கொலை பண்ணிடுவேன், நான் எங்க அப்பாவோட பையன் தானே சொல்றான். அதுக்கு ஹீரோவோ அப்படியா, ரிசப்ஷன்ல உங்க அப்பாவோட போட்டோ பார்த்தேன், உனக்கும் உங்க அப்பாவுக்கும் மேட்சே ஆகலையே, ஒரே ஒரு ஒற்றுமை காட்டு நான் ஒத்துக்கிறேன்னு சொல்றாரு. அதுக்கு கில்லரோ கடுப்பாகி அந்த ரூம் கதவை ஓபன் பண்ணி வெளியே ரிசப்ஷன்ல இருந்த போட்டோவை எடுத்துட்டு உள்ள வரான். அவன் அந்த ரூம் கதவை ஓபன் பண்ணணும்னு தான் நம்ம ஹீரோ இவ்வளவும் பேசியிருப்பாரு. அவர் நினைச்ச மாதிரி அவன் அந்த ரூம் கதவையும் ஓபன் பண்ணிட்டான். அவனோட அப்பா போட்டோ எடுத்துட்டு வந்து பாரு, என்னோட கண்ணும் எங்க அப்பாவோட கண்ணும் ஒரே மாதிரி இருக்கு, நல்லா பாருன்னு சொல்லிட்டு இருக்கான். நம்ம ஹீரோவோ சிரிச்சுக்கிட்டே ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு சத்தமா விசில் அடிக்கிறாரு. விசில் சத்தம் கேட்டதும் கார்ல இருந்து அவரோட டாக் மேக்ஸ் உள்ள ஓடி வருது. உள்ள வந்து கில்லர் மேல பாஞ்சு கடிக்க ஆரம்பிக்குது. அந்த டைம்ல வர்ஷாவும் வராங்க. வர்ஷா அவங்களோட கன் எடுத்து கில்லரை ஷூட் பண்ண முயற்சிக்கிறாங்க. ஆனா மிஸ் ஆயிடுது. கில்லரும் வர்ஷாவும் ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோ மேக்ஸுக்கு சிக்னல் கொடுத்து கை கட்ட அவுத்தோட சொல்றாரு. மேக்ஸும் கை கட்ட அவுக்க முயற்சி பண்ணிட்டு இருக்கு. இதை கவனிச்ச கில்லர் வர்ஷாவோட கன்னை எடுத்து நாயை சுட்டுறான். மேக்ஸும் காயம் பட்டு கீழே விழுந்துருது. வர்ஷாவையும் போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்கான். இதெல்லாம் பார்த்த ஹீரோ பயங்கரமா டென்ஷன் ஆயிடுறாரு. தன்னோட முழு பலத்தை பயன்படுத்தி அரைகுறையா கட்டா இருந்த கை கட்ட முழுசாவே தெரிஞ்சிடுறாரு. கில்லர் கூட ஃபைட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. மரம் இருக்கிற மிஷின் எடுத்து அவன் காலை கட் பண்ணிடுறாரு. அவனை கீழே தள்ளி முகத்திலேயே அடி அடின்னு அடிக்கிறாரு. அவரை அடிச்ச அடியில அவன் முகமே சதஞ்சு போயிடுது. அந்த இடத்துல அவன் இறந்தும் போயிடறான். ஆம்புலன்ஸ் வர வச்சு அங்க இருக்கிற எல்லாரையும் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறாங்க. ஹீரோ உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்ல. ஹீரோயினும் சேஃபா தான் இருக்காங்க. நம்ம ஹீரோ மேக்ஸ் இறந்து போயிட்டு தான் நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அந்த இடத்துக்கு மேக்ஸ் ஓடி வரதை பார்த்ததும் நம்ம ஹீரோ ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. அடுத்தது நம்ம ஹீரோவை டிஸ்மிஸ் பண்ணிருப்பாங்க இல்லையா, ஒரு நிரபராதியை காப்பாத்துறதுக்காக தான் என்கவுண்டர் விஷயத்த மீடியா கிட்ட சொல்லியிருப்பாருன்னு தெரிஞ்சதும் டிபார்ட்மெண்ட்ல மறுபடியும் வந்து ஜாயின் பண்ணிக்க சொல்றாங்க.
இங்க நம்ம ஹீரோ ஹீரோயின் மேரேஜ் நடந்துட்டு இருக்கு. நம்ம ஹீரோ டியூட்டில ஜாயின் பண்ணாலும் தெலுங்கானாக்கு டிரான்ஸ்ஃபர் கேட்டிருக்காரு. இங்க அவரோட இடத்துக்கு வேற ஒரு ஆபீசரை அப்பாயின்மெண்ட் பண்ணிருக்காங்க. அவரோட பேரு அர்ஜுன் சர்க்கார். ரொம்பவே ஸ்ட்ரிக்டான ஆபீசர்னு சொல்லிக்கிறாங்க. இப்ப இவரு நம்ம ஹீரோவோட மேரேஜ்க்கு வந்திருக்காரு. கூடவே ஒரு அக்யூஸ்ட பயங்கரமா அடிச்சு தான் வந்த கார்லயே பின்னாடி கட்டி போட்டு வச்சிருக்காரு. நம்ம ஹீரோவை பார்த்து விஷ் பண்ணிட்டு அங்க இருந்து கிளம்புறாரு. இதோட இந்த படம் முடியுது. இந்த படத்தோட பேரு Hit the second case. நான் எக்ஸ்பிளைன் பண்ண விதம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம். பாய்.